திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எம்ஜிஆரை சூப்பர் ஸ்டாராக உயர்த்தியது மலைக்கள்ளன். அதை பற்றி பார்ப்போம். 1954இல் வெளிவந்த படம் மலைக்கள்ளன். எம்ஜிஆரை சூப்பர் அந்தஸ்துக்கு உயர்த்தியது. தயாரிப்பு பாஷி ராஜா, டைரக்ஷன் ஸ்ரீராம் நாயுடு. பாஷி ராஜா தயாரிக்கும் படங்கள் சூப்பர் ஹிட் படங்களாக அமைவது வழக்கம். பாகவதன் நடித்த சிவகவி, பி.யு. சின்னப்பா நடித்த ஆரியமாலா, ஜெகதால பிரதமன் படங்கள் பாஷிராஜா தயாரிப்பு தான். அதுபோல மலைக்கல்லனும் பெரிய வெற்றி படமும் அமைந்தது. இந்த படம் தயாரானதில் ஒரு சுவையான பின்னணி உண்டு. நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை எழுதிய நாவலாகும். இதை படமாக்க ஸ்ரீராம் நாயுடு முடிவு செய்ததும் அதற்கு வசனம் எழுத கலைஞர் கருணாநிதி அழைத்தார். பராசக்தி வெளிவந்த நேரம் அது. மனோகரா படத்துக்கு வசனம் எழுதி கொண்டிருக்கிறார். நாமக்கல் கவிஞர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஆனால் அவர் காங்கிரஸ்காரர். அவர் கதைக்கு நான் வசனம் எழுதினால் இருதரப்பு ரசிகர்களும் ஏற்றுக்கொள்வார்களா என்று அஞ்சுகிறேன் என்று கூறி வசனம் எழுத மறுத்துவிட்டார். இந்த சமயத்தில் ஸ்ரீராம நாயுடு எம்ஜிஆர் சந்தித்தார். மலைக்கள்ளன் படத்திற்கு கலைஞர் வசனம் எழுத வேண்டும், நீங்கள் நடிக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். ஆனால் அவர் வசனம் எழுத மறுத்துவிட்டார். நீங்கள் அவரை சம்மதிக்க வைத்தால் நான் மலைக்கள்ளன் தயாரிக்கிறேன், நீங்கள் தான் ஹீரோ என்றார். ஸ்ரீராம நாயுடு அப்போது உடனிருப்பவர் நடிகர் டி பாலசுப்ரமணியம், வேலைக்காரி என்ற படத்தில் நடித்தவர். உடனே எம்ஜிஆர் டி பாலசுப்ரமணியம் கருணாநிதியை சந்தித்தனர். நாமக்கல் கவிஞர் காங்கிரஸ்காரர் என்றாலும் மலைக்கள்ளனில் எவ்வித கட்சி பிரச்சாரமும் இல்லை. நல்ல விறுவிறுப்பான நாவல், நீங்கள் வசனம் எழுத வேண்டும், எனக்கும் இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கும் என்றும் எம்ஜிஆர் பேசினார். கலைஞர் கருணாநிதி யோசித்தார். மலைக்கள்ளன் கதையை அவர் ஏற்கனவே படித்திருந்தார். நிச்சயம் அது வெற்றி படமாக அமையும் என்பது தெரிந்தது. எனவே வசனம் எழுத சம்மதித்தார். கட்சி பிரச்சாரம் ஏதும் இல்லை. அவர் வசனத்தில் அனல் பறக்கவில்லை, தென்றல் வீசியது. கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வசனத்தை எளிய இனிய நடை எழுதியிருந்தார். இந்த படத்தில் முதலில் ஹீரோவாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பதாக இருந்தது. ஸ்ரீராம நாயுடு சிவாஜி கணேசனை நடிக்க கேட்டபோது அவருடைய படங்கள் அதிகமாக இருப்பதால் படத்திற்கு கால்ஷீட் பிரச்சனையால் நடிக்க முடியவில்லை என்றார். அதனால் அண்ணனை வைத்து படம் எடுங்கள் என்று சிவாஜி கணேசன் அவர்கள் சொன்னார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் ஹீரோவாக நடிக்க ஒப்பந்தம் போடப்பட்டது. எம்ஜிஆர் பானுமதி ஜோடியாக நடித்தனர். எம்ஜிஆர் பல மாறுவேடங்களில் நடித்து அசத்தினார். அவருடைய முழு திறமையும் இந்த படத்தில் காட்டினார். மற்றும் எம்ஜி சக்கரபாணி, TS Dorairaj நடித்தனர். பாடல்களை நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை, கூமா ராமையாதாஸ், இசை வந்து SM Subbaiah. எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே என்ற பாடல் கணீர் குரலில் TMS Soundararajan பாட அது சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. எம்ஜிஆருக்கு TMS குரல் மிகவும் பொருந்திருந்ததால் தொடர்ந்து அவர் எம்ஜிஆருக்கு பாடினார். மற்ற எந்த படத்துக்கும் கிடைக்காத தனி சிறப்பு மலைக்கள்ளன் பெற்றது. தமிழ் மட்டுமின்றி ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், சிங்களம், மலையாளம் ஆகிய மொழிகளில் இக்கதை தயாரிக்கப்பட்டது.
மலைக்கள்ளன் 6 மொழிகளிலும் மகத்தான வெற்றி பெற்றன. இந்த படம் குடியரசுத் தலைவர் விருது பெற்ற முதல் படம். திரையிட்ட தேட்டர்கள் எல்லாம் 100 நாள் 140 நாள் ஓடியது. எம்ஜிஆருக்கு முதல் ஆக்ஷன் ஹீரோ படம். எம்ஜிஆருக்கு திருப்புமுனையாக ஹிட்டான படம். இதற்கு பிறகு வந்த படங்கள் ஹிட்டாக ஓடியது. எம்ஜிஆருக்கு தனி மதிப்பும் மரியாதையும் தந்த படங்களாக வந்தன. 1954 மலைக்கள்ளன் படத்திற்கு பிறகு கூண்டுக்கிளி, குலேபகாவலி, அல்லிபாபா 42, மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், சக்கரவர்த்தி திருமகன், ராஜராஜன், புதுமை பித்தன், மகாதேவி, நாடோடி மன்னன், அரசிளங்குமரி, திருடாதே, சபாஸ் மாப்பிள்ளை, நல்லவன் வாழ்வான், தாய் தொல்லை தட்டாதே, ராணி சம்யுக்தா, மாடப்புறா, தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், பாச விக்ரமாதித்தன், பணத்தோட்டம், கொடுத்து வைத்தவள், தர்மம் தலைக்காக்கும், கலையரசி, பெரிய இடத்து பெண், ஆனந்த ஜோதி, நீதிக்கு பின் பாசம், பரிசு, வேட்டைக்காரன், என் கடமை, பணக்கார குடும்பம், தெய்வத்தாய், படகோட்டி, தாயின் மடியில் மற்றும் 1964 வரை 10 வருடங்கள் 35 படம் நடித்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஜெயலலிதா 28 படங்கள், லதா 12 படங்கள், சரோஜாதேவி 26 படங்கள், பானுமதி 10 படங்கள், கேரேஜுடன் 8 படங்கள் நடித்தார். ஒரு படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக விஜயகுமாரியுடன் நடிக்க மறுத்துவிட்டார். விஜயகுமாரி என் தம்பியின் மனைவி, அதனால்தான் நான் அவருடன் ஜோடியாக நடிக்க மறுத்துவிட்டேன் என்று எம்ஜிஆர் கூறினார். இந்த படம் திரையிட்ட இடங்களிலெல்லாம் மாபெரும் வசூல் செய்தது. சுமார் 90 லட்சம் ரூபாய் வசித்து சாதனை படைத்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.